ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
பலர் கேட்கும் கேள்வி, சீதை, ராதை, ருக்மணி, மீனாட்சி, தேவசேனா, வள்ளி, பத்மாவதி போன்றவர்கள் எல்லாம் இறை சக்தி தானே, அவர்களுக்கு நாம் திருமணம் செய்து வைப்பதா என்று. மேற்கூறிய சக்திகள் எல்லாம் ஜீவாத்மாவாக கொண்டு அவை பரம்பொருளான பரமாத்மாவான இறைவனிடம் ஐக்கியமாகிறார்கள் என்பதுதான் தாத்பரியம். இவை இரண்டும் இணைவதற்கு தடையாக பல அரக்கர்கள் மற்றும் தொந்தரவுகள் எல்லாம் ஏற்படுவதை அந்தந்த புராணத்திலே பார்த்திருக்கிறோம். உதாரணத்திற்கு ராவணனையும் சூரனையும் ஐம்புலன்களையும் அடக்க முடியாதவர்களாக சித்தரித்து அந்த ஐம்புலன்களை அடக்குவதாக கருதி அவர்களை சம்ஹரித்தோ ஆட்கொண்டோ அந்த பரமாத்மாவை சேர நினைக்கும் ஜீவாத்மாக்களுக்கு பரமாத்மாவான இறைவன் வாழ்வளிக்கிறார். அதுபோல நம்மை அந்த சீதையாக ராதையாக பாவித்து அந்த பரமாத்மாவிடம் சேர ஐம்புலன் ஆசைகளை விட வேண்டும் என்பதற்கு நினைவூட்டும் விதமாகத்தான் இந்த திருமணங்கள் செய்கிறோம். இந்து சமயத்தில் கல்யாணம் அக்னி சாட்சியாக நடைபெற வேண்டும். ஏழு அடிகள் சேர்ந்து நடந்து கருங்கல்லின் மேல் கால் வைக்க வேண்டும். மாலையில் சப்தரிஷி மண்டலத்தில் அருந்ததி தரிசனம், கையோடு கையை பிடித்துக் கொண்டு இந்த பணிகளை செய்ய வேண்டும். இதை வைத்துத்தான் பாணி கிரகணம் என்று பெயர் வந்தது. பாணி என்றால் கை, கிரகணம் என்றால் பிடிப்பது. இதுவரை தனி மனிதனாக பிரம்மச்சாரியாக இருந்த ஒருவன் சாப்பாட்டிலே கூட பொறுப்பில்லாமல் இருக்கக்கூடிய நிலையிலே இருந்தான். பிரம்மச்சரிய நிலையிலே இருக்கும் வரை மற்றவர்கள் வீடுகளில் அவனுக்கு கிடைத்த உணவை சாப்பிட வேண்டும் என்ற நியதி அவன் ருசியையோ இடத்தையோ காலத்தையோ பார்த்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லவில்லை. அப்படி இருந்தவனுக்கு பாணி கிரகணம் என்ற மங்களகரமான கல்யாணம் ஏற்பட்ட பிறகு விசேஷமாக ஒரு பொறுப்பு வருகிறது. இதை வைத்துத்தான் கல்யாணத்திற்கு விவாகம் என்று பெயர் ஏற்பட்டது. விசேஷணவாக யதி இதி விவாக, அதாவது பொறுப்பற்று இருந்த இருவரையும் கல்யாணம் பொறுப்புள்ளவர்களாக செய்கிறது. ஒருவருக்கு ஒருவர் விடாப்பிடியாக தன்னுடைய பலகீனத்தையோ பலத்தையோ காண்பிப்பது அமைதியற்ற நிலையை உருவாக்குகிறது. ஒரு மனிதனுடைய உடல் அதன் நிழல் இரண்டும் வெவ்வேறாக பார்வைக்கு தோன்றினாலும் உடல் இல்லாமல் நிழல் இல்லை, நிழல் இல்லாமல் உடல் இல்லை. சில சமயம் குறைந்தும் இருக்கும். அதுபோல வாழ்க்கையிலே கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கும். மனத்தினால் அவைகளை ஆலோசித்து செயல்பட வேண்டும். உடலுடைய நிலை ஒரே மாதிரிதான் உள்ளது. சூரியனின் ஒளியினால் ஏற்றத்தாழ்வு ஏற்படுகிறது. அது வெறும் தோற்றமே தவிர நிஜமல்ல.
என்று நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அதுபோல வாழ்க்கையிலே சிறிய ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் அவைகள் உள்ளத்தின் மூலம் வராமல் ஏதோ சிறு சலனத்தின் மூலம் வந்தது என்று அறிந்து அந்த சலனத்தை அகற்றிக்கொண்டு இரு உடல் ஒரு மனிதனாக வாழ்க்கை நடத்த வேண்டும். மனதில் இருவருடைய உள்ளத்தில் ஒரே சிந்தனை, ஒரே எண்ணம், ஒரே செயல் இவையெல்லாம் இருந்து விட்டால் இதுதான் அமைதியுள்ள பாதையிலே நமது வாழ்க்கையை எடுத்துச் செல்ல ஒரே பொருத்தம். இதைத்தான் சீதாதேவி தன் வாழ்நாளிலே ராமருடன் கல்யாணமானது முதல் அரண்மனையிலே வாழ்க்கை நடந்தாலும் காட்டில் வாழ்க்கை நடந்தாலும் இரண்டையும் சமமாக பாவித்து கணவனை பிரியாமல் ஒரு மனதாக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டினாள். கல்யாணமான தம்பதிகளுக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்வதற்கு தம்பதிகளே பரஸ்பரம் பேசி பலவித பிரச்சனைகள் கஷ்டங்களை தீர்த்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. கணவனும் மனைவியும் சொல்லும் அதன் விளக்கமும் போல இரு உடல் ஒரு மனதாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு கொம்பை ஆதாரமாக கொண்டு கொடி படருகிறதோ அதுபோல கொம்பில்லாமல் கொடி இல்லை, கொடி இல்லாமல் கொம்பில்லை என்பது போல ஒன்றுக்கொன்று ஆதாரமாக இருந்து கொள்ள வேண்டும். ஒரு கொடியை படரவிட்டால் தான் கொம்பிற்கு பெருமை, கொம்பின் மேல் படர்ந்தால்தான் கொடிக்கு பெருமை. கொடி வேறு கொம்பு வேறாக இருந்தாலும் எப்படி ஒன்றுக்கொன்று ஆசிரியத்துக் கொண்டிருக்கிறதோ அதுபோல கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து ஆசிரித்து வாழ வேண்டும். பிறந்தது முதல் கல்யாணம் முன்பு வரை தாய் தந்தையரை நம்பியிருந்தவர்கள் கல்யாணம் என்று ஏற்பட்ட பிறகு தாய் தந்தையர்களையும் அரவணைத்து வாழ வேண்டியவர்கள். தம்பதிகள் பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்தும் தியாகம் செய்தும் வாழ்க்கையை நடத்த பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவனின் நன்மைக்காகவே அவருடைய சுக துக்கத்தில் முழுமையில் பங்கு கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டியவர்களின் வரலாற்றை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல தன் மனைவியின் சந்தோஷத்திற்காகவே எவ்வளவு பெரிய கஷ்டங்களையும் தாகங்களையும் கணவன் செய்கிறான் என்பதையும் அவ்வப்பொழுது நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஹரிச்சந்திரன் தன் வாழ்நாள் முழுவதும் பொய் சொல்லாமல் இருப்பதற்காக தன்னுடைய ராஜ்யம் அனைத்தையும் இழந்து கஷ்டப்படும் பொழுது அந்த கஷ்டத்தை பகிர்ந்து கொள்வதில் அந்த ஹரிச்சந்திரனுடன் உறுதுணையாக சந்திரமதி இருந்தாள். மேலும் அந்த கணவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வேறொரு வீட்டில் வேலைக்காரியாகவும் இருந்தாள். அது மாத்திரமல்லாமல் ராஜா ஹரிச்சந்திரனின் குழந்தை இறந்த பொழுது குழந்தை இடுகாட்டிற்கு எடுத்துச் சென்ற பொழுது கடமையே பெரிதென அப்பொழுதும் சந்திரமதியிடம் கடமைக்கேற்றவாறுதான் நடந்து கொள்கிறான். ஹரிச்சந்திரன் சரித்திரத்திலிருந்து சாமானிய ஜனங்கள் அறிந்து கொள்வது எந்த சமயத்திலும் ஹரிச்சந்திரன் பொய் சொல்ல மாட்டான் என்பதுதான். ஆனால் நாம் அறிந்து கொள்ள வேண்டியதோ கணவனுக்காக சந்திரமதி அத்தனை சுகதுக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு அவனுடைய எண்ணத்திற்காக மனது சந்தோஷத்திற்காக வாழ்ந்தவள் என்பதையே. இது போலத்தான் பீமனிடம் ஒரு முறை திரௌபதி எங்கிருந்தோ புஷ்பத்தின் வாசனை வருகிறது, அந்த புஷ்பம் தனக்கு தேவை என்று கேட்டாள். இதற்காக பல காடுகளை கடந்து பல துன்பங்களை அடைந்து வழியிலே ஆஞ்சநேயர் படுத்திருந்த நிலையிலே அவர் வாளை கூட அசைக்க முடியாமல் அவருடன் நட்பு கொண்டு அவர் மூலமாக புஷ்பம் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு அந்த புஷ்பத்தை பீமன் கொண்டு கொடுக்கிறான். ராமாயணத்திலேயும் ராமன் காட்டிற்கு செல்லும் பொழுது பதினான்கு ஆண்டு காலம் சீதையும் கூடவே ராமனோடு சென்று அத்தனை இன்ப துன்பங்களையும் அனுபவிக்கிறாள். லங்கைக்கு சீதை ராவணனால் எடுத்துச் செல்லப்பட்ட பிறகும் ராமபிரான் சீதையிடம் வைத்திருந்த அன்பு போல தன் மனைவியிடத்திலே வேறு யாரும் வைத்திருக்க மாட்டார்கள் என்று ராமாயணம் கூறுகிறது. இறைவனுடைய அவதாரமாக ஸ்ரீராமன் இருந்த பொழுதிலும் மனுஷ வேஷம் எடுத்ததனால் மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் ராமபிரான். லக்ஷ்மணன் மூலம் சீத்தை காணவில்லை என்பதை அறிந்த பொழுது மேகம், சூரியன், செடி, கொடி, மரம் போன்ற ஒவ்வொன்றையும் பார்த்து பிராணநாயகி எங்கே எங்கே என்று ராமன் கதறுகிறான். இதே போலத்தான் சீதை மீது ராமனுக்கு சந்தேகம் வந்தபொழுது கூட ராமனின் எண்ணத்தையும் சந்தேகத்தையும் நிவர்த்தி செய்வதே என் கடமை என்று எண்ணி நெருப்பில் விழவும் தயாராகிறாள் சீதை. வாழ்க்கை என்றால் சந்தேகங்கள், அபிப்பிராய பேதங்கள் இருப்பது சகஜம். அவைகளை பெரிதுபடுத்தாமல் இறைவன் கொடுத்த புத்தியை நன்றாக உபயோகித்து ஒரு தடவைக்கு பல தடவை நன்றாக செய்து பொறுமையுடன் பொறுப்புடன் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்த மனப்பான்மையுடன் இருவுடல் ஒரு மனதுடன் சொல்லும் பொருளும் போலும் சமுத்திரத்தில் வரும் அலை எப்படி வந்து போய் ஒன்றாகிறதோ அதுபோல நம்மிடையே ஒருவருக்கொருவர் மன ஒற்றுமையுடன் வாழ்வதே வாழ்க்கை. குடும்ப பெண் கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு நூல் கூறுகிறது. காரியேஷு தாசி கரணேஷு மந்திரி ரூபேஷு லக்ஷ்மி க்ஷமாதரித்ரி ஸ்நேகே ச மாதா சயனே து வேஷ்யா ஷட்தர்மயுக்த குலதர்ம பத்னி. பணிவிடை செய்வதில் வேலைக்காரியாகவும், ஆலோசனை கூறுவதில் அமைச்சராகவும், அழகிலே லக்ஷ்மியாகவும், பொறுமையிலே பூமாதேவியாகவும், பள்ளியறையிலே வேசியாகவும் விளங்குபவளே குலப்பெண்ணாவாள். இப்படி உலகில் குடும்ப பெண் கணவனோடு இரு சரீருடன் ஒரு மனதுடன் வாழ வேண்டும். பரசுராமரை பற்றி பார்த்து மேலே தொடர்வோம். பிரம்மதேவருடைய புத்திரர் அத்திரி மகரிஷி. அவருக்கு ஒரு நாள் ஏற்பட்ட ஆனந்த கண்ணீரில் உதித்தவன் சந்திரன். அவனை பிரம்மா பிராமணர்கள், ஔஷதி மற்றும் நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக்கினார். இந்த சந்திர வம்சத்தில் தோன்றியவர்களில் காத்திராஜன் என்ற மன்னன் பிரசித்தி பெற்றவன். அவனுக்கு சத்தியவதி என்று பெண் பிறந்தாள். அந்த பெண்ணே பிருகு புத்திரரான ரிஷிகன் என்ற பிராமணன் தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி யாசித்தான். சத்தியவதிக்கு இவன் ஏற்ற கணவன் அல்ல என்று எண்ணிய காத்திராஜன் எப்படியாவது அவனை தட்டி கழிக்க ஒரு உபாயம் செய்தான். அவனை பார்த்து, பிராமணரே, நீர் என் பெண்ணுக்கு நான் கேட்கும் பொருளை கன்னிகாதானமாக தர முடியுமா என்று வினவினான். என்ன திரவியம் கேட்கிறீர், சொல்லும் என்றார். ஆயிரம் குதிரைகள் நீர் கொண்டு வர வேண்டும். அந்த குதிரைகளின் காதுகளில் ஒன்று பச்சை பசேல் என்றிருக்கும், மற்ற அங்கங்கள் எல்லாம் மிகவும் தூய வெள்ளையாக இருக்கும். இப்படிப்பட்ட தெய்வீக ஜாதி குதிரைகளை கொண்டு வந்து கொடுத்தால் நீர் திருமணம் செய்ய நான் சத்தியவதியை கன்னிகாதானம் செய்கிறேன் என்றான். ரிஷிகன் நேரே வருணனிடம் சென்று அப்படிப்பட்ட குதிரைகள் பெற்றுக் கொண்டு வந்து காதிராஜன் முன்பு நிறுத்தினான். இதை கண்டதும், ஆஹா, நான் எது சாத்தியமாகாது என்று நினைத்து சொன்னேனோ அதனையே இவன் எளிதாக செய்து முடித்து விட்டான். இனியும் இவனை பரிசோதனைக்கு ஆளாக்கினால் ஒரு அந்தணனுடைய சீற்றம் சாபங்களுக்கு இலக்காக நேரிடும் என்று சிந்தித்தான். சத்தியவதி அவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். கொஞ்ச காலம் சென்றதும் சத்தியவதிக்கு தனக்கு ஓர் உத்தமமான பிள்ளை வேண்டும் என்று ஆசை வந்தது. அதே சமயம் சத்தியவதியின் தாய் காத்திராஜனுடைய பத்தினிக்கும் அதே ஆசை ஏற்பட்டது. ஆனால் தனக்கு பிறப்பவன் பராக்கிரமசாலியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாள். அவர்கள் இருவரின் ஆசைகளையும் நிறைவேற்றும் பொருட்டு ரிஷிகன் யாக பிரசாதமான இரு கவலை அன்னத்தை வீட்டிற்கு எடுத்து வந்தான். அவைகளில் ஒன்றில் உத்தமமான ஞான குழந்தை பிறக்குமாறு மந்திர உச்சாடனம் செய்தான். மற்றொன்றில் தன் மாமியார் விரும்பும் பராக்கிரமம் மிகுந்த பிள்ளை பிறக்க வேண்டும் என்று மந்திர ஆவாகனம் செய்தான். உத்தமனும் ஞானியும் பிறக்குமாறு ஓதிய முதல் கவலை அன்னத்தை விவரமாக சொல்லி சத்தியவதியை உண்ணும்படி சொன்னான். மற்ற ஒன்றை தன் மாமியாரிடம் கொடுக்கும்படி சொன்னான். அன்னக்கவலைகளை அழித்துவிட்டு ரிஷிகன் ஆற்றுக்கு குளிக்கப் போனான். உள்ளூர தனக்கு ஒரு அந்தணனாக ஞானியாக பிள்ளை பிறப்பான் என்றும் தன் மாமியாருக்கு பராக்கிரமம் மிக்க சத்திரியன் பிறப்பான் என்றும் நம்பிக்கை இருந்தது. குளித்துவிட்டு வீட்டுக்கு வந்தான். ரிஷிகனுக்கு பிள்ளையாக ஜமதக்னி பிறந்தார். சத்தியவதி பின்னர் தன் வாழ்க்கையை துறந்து கௌசிகா என்ற நதியாக மாறிவிட்டாள். ஜமதக்னி ரேணு என்பவருடைய புத்திரியான ரேணுகா தேவி திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு வசுமனன் முதலான புத்திரர்கள் பிறந்தார்கள். அவர்களுள் ராமன் என்பவன் கடைசி பையனாக பிறந்தார். அவன் பரந்தாமனுடைய அம்சமாக அவதரித்தான். அவனே பூலோகத்தில் இருபத்தி ஒரு சத்திரிய பரம்பரை வேரோடு அழித்தவன். இவன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து பரசு என்ற கோடரியை பெற்ற காரணத்தால் இவனுக்கு பரசுராமன் என்று பெயர் ஏற்பட்டது. தாய் தந்தையரிடம் மிகவும் அன்பு கொண்டவன் பரசுராமன். ரேணுகா தேவியின் மற்றொரு பெயர் சீலவதி என்பதாகும். அவள் தன் கணவனை தவிர உலகில் வேறு தெய்வமே கிடையாது என்ற கொள்கையும் நினைப்பும் கொண்டவள். பரசுராமருக்கு அவரது இளவயதில் இருந்தே ஆயுதங்களின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது. பரசுராமர் சிவனை குறித்து கடும் தவம் புரிந்தார். அந்த தவத்தின் பயனாக சிவன் அவர் முன் தோன்றி பரசுராமருக்கு ஒரு தெய்வீகமான கோடாரியை வரமாக அளித்தார். ஆனால் பரசுராமர் கோடாரியை வரமாக பெறும் முன் தன்னுடைய தகுதியை தன்னுடைய ஆன்மீக குருவான சிவனிடம் நிரூபித்தார். இந்த தெய்வீக ஆயுதத்தை பெற்ற பிறகு ராமபத்ரா என்று அறியப்பட்ட அவர் பரசுராமர் என்று அழைக்கப்பட்டார். சிவன் பரசுராமனின் போர் திறமை சோதிக்க பரசுராமரை போருக்கு அழைத்தார். குருவிற்கும் சிஷ்யனுக்கும் இடையே மிக பயங்கர யுத்தம் இருபத்தி ஒரு நாட்கள் அழித்தது. குருவிற்கும் சிஷ்யர் வளர்ந்த போரின் பொழுது இறைவன் சிவனின் திரிசூலத்தை தவிர்க்கும் பொருட்டு பரசுராமர் சிவனை அவருடைய நெற்றியிலே தன்னுடைய கோடாரி கொண்டு தாக்கினார். சிவன் அவருடைய சீடரின் போர்க்கலையிலே மிகவும் மகிழ்ந்து போனார். அவர் தன்னுடைய காயத்தை ஆறத் தழுவி அதை நிரந்தரமாக பாதுகாத்தார். அதன் பின்னர் அவரது சீடரின் புகழை உறுதி செய்தார். அதன் பின்னர் கந்த பரசு என்று அழைக்கப்பட்டு வந்தார். இறைவன் பரசுராமனின் தாயார் ரேணுகாதேவி ஒரு பதிவிரதை. அவர் தன்னுடைய பதிவிரதா சக்தியின் துணை கொண்டு தினமும் சுடப்படாத களிமண்ணால் பானைகள் செய்து தண்ணீர் எடுத்துப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் ரேணுகா தேவி தரையில் குனிந்து குடம் செய்வதற்கரிய மண்ணை அள்ளினாள். அப்பொழுது அள்ளும் பொழுது ஒரு தேவபுருஷன் உருவம் நீரில் நிழலாடுவதைக் கண்டு இது யார் என்று சற்று மேலே உற்று பார்த்தாள். கற்பின் நெறிக்கு பதில் களங்கம் தெரிந்தது. கூட்டி எடுத்த கை மண் குடமாகவில்லை. ஜமதக்னி முனிவர் தன் பூஜைக்கு தண்ணீர் கொண்டு வரச் சென்றவள் இன்னும் வரவில்லையே என்று சிந்தித்தார். தன் ஞானக்கண்ணால் அவள் கற்புக்கு களங்கம் ஏற்பட்டதை அறிந்தார். சினம் பொங்க தன் புதல்வர்களை வரவழைத்து அழுக்கு உள்ளம் கொண்ட தாயை கொல்லுமாறு கர்ஜித்தார். மற்ற பிள்ளைகள் அனைவரும் தயங்கினார்கள். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதற்கு ஏற்ப பரசுராமர் தன் பரசு என்ற ஆயுதத்தை எடுத்தார். அன்னையின் மீது வீசினார். அவள் தலை கீழே விழுந்தது. கூடவே சகோதரர்களின் தலைகளும் உருண்டன.
ஜமதக்னி முனிவருக்கு சாந்தம் வரவில்லை என்றாலும் தன் சொல்லை காப்பாற்றிய பிள்ளையை ஏறிட்டு பார்த்தார். ராமா, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். பரசுராமர் பகவான் அம்சம், ஒரு பிரச்சனைக்குரிய பரிதாபமும் பாவப்பட்டதுமான அவதாரமாயிற்றே. இறந்த என் தாயும் சகோதரர்களும் உயிரோடு எழ வேண்டும். அதோடு நான் அவர்களை கொன்றேன் என்ற நினைப்பின் நிழல் கூட அவர்களுக்கு தெரியக்கூடாது என்று வரம் கேட்டார். மறுபடி அன்னை உயிர்த்தெழுந்ததை முன்னிட்டு ரேணுகாதேவியை தான் மாரியம்மன் என்றும் தலை மட்டும் மாரியம்மன் கோவிலில் வைத்து பூஜிக்கப்படுவதற்கு பரசுராம் அவதார நிகழ்ச்சியே காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய குலத்திலே கேகய நாட்டை ஆண்டு வந்த கிருத்தவீரியன் என்பவனுக்கும் சுனந்தை என்பவளுக்கும் கார்த்திய வீரியார்ஜுனன் என்பவன் பிறந்தான். அவன் பிறக்கும் பொழுது கைகள் கிடையாது. அதைக் கண்டு பெற்றோர்கள் மிகவும் வருந்தினார்கள். தன் கையில்லாத குறை நீங்க கார்த்திய வீரார்ஜுனன் தத்தாத்திரேயரை உபாசித்து வந்தான். தத்தாத்திரேயர் என்பவர் அத்திரிமுகனுடைய புதல்வர். அத்திரிமுனி பரந்தாமனிடம் அவரே வந்து தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என விரும்பினார். ஆகவே ஸ்ரீ ஹரி அம்சமாக தத்தாத்திரேயர் அவதரித்தார். அவரைத்தான் அவன் வழிபட்டு வந்தான். அவரை நோக்கி தவம் செய்த காரணத்தால் அவனுக்கு ஆயிரம் கைகள் முளைத்தன. அது மட்டுமல்ல, அவனை கண்டால் பகைவர்கள் பயப்படும்படி தன்மையும் இந்திரிய சக்தி, செல்வம், பொருள் மற்றும் யோக ஞான சக்திகளையும் அவன் பெற்றான். இத்தகைய சீரும் சிறப்பும் பெற்றதினால் மிகுந்த செருக்குடன் இருந்தான். தத்தாத்திரேயரிடம் பெற்ற வரத்தால் அவன் காற்றைப் போல எங்கும் தடையின்றி திரியும் வல்லமையும் பெற்றிருந்தான். அதனால் மூன்று உலகங்களையும் சஞ்சரித்து வந்தான். ஒரு சமயம் நர்மதா நதியில் தன் பத்தினியுடன் நீராடச் சென்றான். தன் ஆயிரம் கைகளால் நீரை ஏரி போல தேக்கி அதில் நீராடி மகிழ்ந்தனர். நதியின் மேற்புறமாக திக்விஜயம் செய்வதற்காக ராவணன் ஆற்றில் வெள்ளமே இல்லாத இடத்தில் தன் லிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்தான். நீராடி முடித்ததும் கார்த்தி வீரார்ஜுனன் தான் அணை போல வைத்திருந்த தன் ஆயிரம் கைகளை எடுத்தான். அப்பொழுது நீர் வேகமாக பிரவாகம் எடுத்து பூஜை செய்து கொண்டிருந்த ராவணனின் பொருட்களை அடித்துச் சென்றது. அதை அறிந்த ராவணன் கார்த்திவீரியனோடு சண்டைக்கு போனான். கார்த்திவீரியனோ ராவணனை தோற்கடித்து தன் பட்டணமான மாகிஷ்மதிக்கு கொண்டு சென்று சிறை வைத்தான். இதை அறிந்த புலஸ்தியர் கார்த்திவீரியனை மிகவும் வேண்டிக் கொண்டு ராவணனை மீட்டுச் சென்றார். ஒரு நாள் தன் பரிவாரங்களுடன் காட்டுக்கு வேட்டையாடப் போனான் கார்த்திவீரன். வேட்டையை முடித்துவிட்டு திரும்புகையிலே ஜமதக்னி முனிவருடைய ஆசிரமத்துக்கு வர நேர்ந்தது. பசியால் வாடி அவர்களை கண்ட முனிவர் அறுசுவை உண்டியும் பானமும் கொடுத்தார். மற்றும் பல சௌகரியங்களும் செய்து கொடுத்தார். தவிர ஆசிரமத்தில் ஏராளமான செல்வம் இருப்பது கண்டு கார்த்திவீரருக்கு பெரிய ஆச்சரியம் ஏற்பட்டது. முனிவர் ஆசிரமத்தில் நின்று தேவ பசுவாகிய காமதேனுவால் தான் அவனுக்கு அனைத்தும் கிடைக்கிறது என்று தெரிந்து கொண்டான். அந்த பசுவை ஜமதக்னி முனிவரிடம் தமக்கு பரிசாக இப்படி கேட்காமல் முனிவரும் அவர் பிள்ளைகளும் இல்லாத சமயத்திலே சேவகர்களை அனுப்பி அதை தூக்கி கொண்டு சென்றார்கள். முனிவன் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்த நேரம் காமதேனு அங்கு இல்லை. கார்த்திவீரியன் தான் அதனை கவர்ந்திருக்க வேண்டும் என்று உணர்ந்த முனிவர் தனது புதல்வர் பரசுராமரிடம் கூறினார். இதை கேள்விப்பட்ட பரசுராமர் தன் கோடாரி வில் அம்புகளுடன் நேரே கார்த்திவீரியன் பட்டணமான மாகிஷ்மதிக்கு விரைந்தார். அங்கே கார்த்திவீரியனின் சேனைகள் அனைத்தையும் அழித்தார். கார்த்திவீரியனும் அவருக்கு சண்டைக்கு வந்தான். ஆயிரம் கைகளில் ஐநூறு வில் ஏந்தி பானக்கூட்டத்தை அவர் மீது வீசினான். அவனுடைய ஆயிரம் கைகளையும் பரசுராமர் தன் தபோபலத்தால் அறுத்து எறிந்ததோடு அவனுடைய சிரசையும் சீவி தள்ளினார். பிறகு காமதேனுவையும் அதன் கன்றையும் மீட்டு ஆசிரமத்தில் சேர்ப்பித்தார். பரசுராமர் நடந்ததையெல்லாம் தன் தந்தையிடம் தெரிவித்தார். அதை கேட்டு அவர் மிகவும் வருந்தினார். பரசுராமா, காரணமில்லாமல் ஒரு அரசனை கொன்று விட்டாயே. அரசனை கொல்வது ஒரு அந்தணனை வதை செய்வதை விட கொடியதாகும். அரசன் என்பவன் ஆண்டவனின் அம்சம் என்று சாஸ்திரங்கள் பறைசாற்றுகின்றன. செய்த தீமையை மறந்து தீயவர்களை மன்னிப்பதுதான் பிராமண தர்மம். மேலும் நான் பொறுமையை கடைபிடிப்பதால் தான் அனைவராலும் பூஜிக்கப்படுகிறோம். இத்தகைய பெரிய பாவத்தை செய்ததற்கு பிராயச்சித்தமாக தீர்த்த யாத்திரைக்கு போய் பல புண்ணிய கஷேத்திரங்களை தரிசனம் செய்துவிட்டு வா என்றார். தந்தையின் அறிவுரை கேட்டு அதன்படி பரசுராமர் ஓராண்டு காலம் ஸ்தல யாத்திரை செய்தார். தம் தந்தை இழந்த கார்த்திவீரியன் புதல்வர்கள் ஜமதக்னி முனிவரிடமும் பரசுராமரிடமும் பகைமை பாராட்டி வந்தார்கள். அதனால் பழிக்கு பழிவாங்க தீர்மானித்தார்கள். ஒரு நாள் ஜமதக்னி முனிவர் ஆழ்ந்த நிஷ்டையிலே இருந்தார். பரசுராமனும் தன் சகோதரருடன் ஆசிரமத்தை விட்டு வெளியே போயிருந்தார். ரேணுகாதேவி மட்டும் ஆசிரமத்தில் இருந்தாள். அப்பொழுது ஆசிரமத்தில் கார்த்திவீரியனின் புதல்வர்கள் ரகசியமாக நுழைந்தார்கள். அவர்களில் ஒருவன் கையில் வெட்டறிவாளுடன் முனிவர் பக்கம் போகும் பொழுதே ரேணுகாதேவி சிரசு வெடிக்கும்படி கதறினாள். அரசகுமாரர்களே, அவர் ஒரு அந்தன சிரேஷ்டர், மகாமுனிவர், தயவு செய்து அவரை வெட்டி வீண்பழிக்கு ஆளாகாதீர்கள் என்று அலறினாள். நச்சு பகை கொண்ட அந்த ராஜன்மார்களுக்கு அவளுடைய கூக்குரல் நரகமாக இருந்தது. ஓங்கின வாள் மேலும் உயர்ந்தது. ஒரே வெட்டு ஜமதக்னி முனிவர் தலை தரையில் உருண்டது. சீலவதியின் கண்ணீர் ரத்தமாக கரைபுரண்டு தரையை மட்டுமா நனைத்தது, தர்ம தேவதைகளையும் தலைமுழுகச் செய்தது. கொய்த தலையை கொடியவர்கள் கொண்டு போனார்கள். அவர்களுடைய அலறலை கேட்டு பரசுராமர் ஓடோடி வந்தார். நடந்ததை அறிந்தார். அவரது நாடி நரம்புகள் துடித்தன. அப்பொழுது இந்த கொடிய சத்திரிய பூண்டை அடியோடு அழிப்பேன் என்று சபதம் எடுத்தார். பரசுராமர் மாகிஷ்மதி நகருக்கு விரைந்தார். அரசகுமாரர்களின் தலைகளை அறுத்து மலைகளாக குவித்தார். இரத்த ஆறு ஓடியது. குருட்சேத்திரத்தில் இருந்த குளங்களில் தண்ணீருக்கு பதிலாக ரத்தம் நிரம்பி வழிந்தது. தன் தகப்பனார் தலையை கொண்டு வந்து உடலுடன் சேர்த்தார். ஈமச் சடங்குகளை செய்தார். பூமியில் உள்ள சத்திரிய வம்சம் அற்றுப்போகும்படி இருபத்தி ஒரு திக்விஜயம் செய்து வேறறுத்தார். அந்த பாவம் தீர வேள்வி செய்தார். சரஸ்வதி நதியிலே சுபவிரத ஸ்நானம் செய்தார். பரசுராமரால் பூஜிக்கப்பட்ட ஜமதக்னி முனிவர் ஞான தேகம் பெற்று சப்தரிஷி மண்டலங்களில் ஏழாவது ரிஷியாக விளங்கினார். தற்சமயம் அவர் மகேந்திர பர்வதத்திலே சித்தர்கள், கந்தர்வர்கள் ஆகியோரால் பாராட்டும் புகழும் பெற்று அங்கு தவக்கோலத்திலே சிரஞ்சீவியாக இருக்கிறார் என்று ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுகிறது. திருவனந்தபுரம் திருவல்லத்தில் கோவில் உள்ளது. பரசுராமர் தன் தாய்க்கு பிதுர்த்தர்ப்பணம் கொடுத்த தலம். ஆதலால் இத்தலம் தட்சிணகயை என்று அழைக்கப்படுகிறது. ஆதிசங்கரர் தன் தாய் ஆரியாம்பாளுக்கு இத்தலத்திலே தர்ப்பணம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. வல்லம் என்றால் தலை என்று பொருள். முற்காலத்தில் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியின் தலைப்பகுதி இத்தலம் வரை நீண்டிருந்ததால் திருவல்லம் எனப்பட்டது. பத்மநாபரை பிரதிஷ்டை செய்த வில்வமங்கலம் சுவாமிகளின் வழிபாட்டால் பெருமாளின் உருவம் திருவனந்தபுரம் கோவில் மூலஸ்தானம் அளவிற்கு சுருங்கிவிட்டதாகவும், கோவில் பத்மநாப சுவாமியின் உடல் பகுதியாகவும், திருவல்லம் பரசுராமர் கோவில் தலைப்பகுதியாகவும், திருவனந்தபுரம் அருகே உள்ள திருப்பாதபுரம் கோவில் பெருமாளின் கால் பகுதியாகவும் விளங்குவதால் ஒரே நாளில் இந்த மூன்று தலங்களையும் தரிசிப்பது மிகவும் நல்லது என்கிறார்கள். கேரளா பரசுராம கஷேத்திரம் என்று இன்று அழைக்கப்படுகிறது. ராம அவதாரத்திற்கு முன்பாக சூரிய குலத்தில் பிறந்தவன் மூலகன் என்ற அரசன். பூலோகத்தில் அப்பொழுது ராஜவம்சம் இல்லாமல் அழித்துவிட பரசுராமர் புறப்பட்டார். பெண்கள் பலர் மூலகனை சூழ்ந்து நின்று கொண்டு பரசுராமர் கண்ணில் படாதவாறு காப்பாற்றினார்கள். அதனால் அவனை நாரிவசன் என்றும் அழைப்பார்கள். சத்திரிய வம்சம் பூண்டோடு போன பின்பு அந்த வம்சத்தை தழைக்கச் செய்தவன் மூலகனே. மூலகனுக்கு பின்னர் தசரதன், அளபடி, கட்டுவாள்கள், தீர்க்கபாடு, ரகு, அவன் மகன் அஜன். இந்த அஜனின் மகன்தான் ராமரின் தந்தையான தசரதன். இப்படித்தான் சத்திரிய வம்சம் மீண்டும் தழைக்க ஆரம்பித்தது. சீதையை திருமணம் செய்து கொண்டு ராமர் அயோத்தி நோக்கி வருகிறார். அப்பொழுது பரசுராமர் அவர்கள் முன் எதிர்பட்டு ராமனை நோக்கி, ராமா, நீ ஒடித்தவில் ஊனமுற்றவில், அது முன்னமே சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஏற்பட்ட போரிலே முடிந்து போன ஒன்று. அதை நீ முறித்ததெல்லாம் பெரிய வீரத்திலே சேர்த்தி இல்லை. ஒருவரால் முடியாத ஒரு காரியத்தை வேறொருவர் வெற்றிகரமாக முடித்து விட்டால் அந்த ஒருவர் அந்த வெற்றியையும் வெற்றி செயலையும் எப்படி இழுத்தும் பழித்தும் கூறுவாரோ அப்படியே பேசுகிறார் பரசுராமனும். அப்போரில் வெற்றி பெற்ற விஷ்ணுவின் வில் இதோ இருக்கிறது, இதை உன்னால் வளைக்க முடியுமா என்று சவால் விடுகிறார். உலகெல்லாம் முனிவர் கீந்தேன், ஒரு பகை ஒடுக்கி போந்தேன், அருகில் மாதவங்கள் செய்தோர் அறுவரை இருந்தேன், ஆண்டை சிலையை இருத்த ஓசை செவியுறச் சீறி வந்தேன், மலைகுவன் வல்லையாயின் வாங்குதி தனுவை என்றான். நான் உன் குல சத்திரிய அரசர்களை கொன்று வென்ற உலகம் முழுவதையும் முனிவர்களுக்கு கொடுத்துவிட்டு வேறு பகைவர்கள் இல்லை என்று எண்ணி துறவு பூண்டு ஒரு வலையிலே தங்கி தவம் செய்து கொண்டிருந்தேன். நீ வில்லை முடித்த ஓசை என் செவியிலே விழுந்தது. அந்த ஆரவாரம் என் தவத்தை கலைத்து விட்டது. இன்னும் வீரனான ஒரு சத்திரியன் எங்கோ உயிரோடு இருக்கிறான் என்று கோபம் கொண்டு இங்கே வந்தேன். நீ ஆற்றல் உள்ளவன் என்றால் உன்னோடு போர் செய்வேன். அதற்கு முன்னால் உன்னால் முடிந்தால் முதலில் இந்த வில்லை வளைத்துப்பார் என்கிறார் பரசுராமன். அதை கேட்டவுடன் ராமன் முகத்திலே எழும்புகிறது பாருங்கள் ஒரு சிரிப்பு. ஆஹா, அது தெய்வீக சிரிப்பா அல்லது பாவம் இந்த பிராமணன் என்ற பரிதாப சிரிப்பா? எவ்வளவோ செய்கிறோம், இதை செய்ய மாட்டோமா, இதெல்லாம் ஒரு விஷயமா என்று எழுந்த கிண்டல் சிரிப்பா? புன் சிரித்த ராமன் பரசுராமனிடம் வில்லை கேட்கிறான். செருக்கோடும் தவ வேகத்தோடும் கோப வெறியோடும் தோன்றிய பரசுராமன் தன் கையில் இருந்த விஷ்ணு தனுசை ராமன் கையிலே கொடுக்கிறான். ராமன் அதை வாங்கி சும்மா அனாயாசமாக வளைப்பது கண்டு பரசுராமன் அப்படியே திகைத்து போய் நின்று விடுகிறார். ஆச்சரியமும் நடுக்கமும் கொள்கிறார். தனக்குள் வெட்கி தலையை கவிழ்ந்து கொள்கிறார். ராமன் ரதத்தில் இருக்கிறான். அந்த கோசலை ராமன் பரசுராமனை பார்த்து மெல்ல நகைக்கிறான். பிறகு, நீ உலகத்தில் உள்ள அரச குலத்தாரை எல்லாம் கொன்ற கொலைஞன், எனவே என் தண்டனைக்குரியவன். இருந்தாலும் உன்னை நான் மன்னிக்கிறேன். உனக்காக அன்று உயர்ந்த ஒழுக்கங்களை உடைய மேலோனாகிய உன் தந்தையார் பொருட்டே இந்த மன்னிப்பு. ரிஷிபுத்திரனாகிய நீ தவவேஷத்தோடு விரதம் கொண்டிருக்கிறாய். இனியாவது நீ கொலை தொழில் விட்டு நல்வழிப்படுதல் கூடும் என்று நினைக்கிறேன். ஆகையால் உன்னை நான் கொல்லப் போவதில்லை. இந்த வில்லில் தொடுத்த அம்பு வீண் போவதன்று. எனவே இதற்கு இலக்கு யாது, விரைவாகச் சொல் என்றான். என்ன பதில் சொல்வான் பரசுராமன்?
எப்பொழுது ராமன் அனாயசமாக நாணேற்றினானோ அப்பொழுதே அவன் கர்வம் அழிந்து விட்டது, ஆணவம் அகன்று விட்டது. ராமன் ஒரு அவதார புருஷன் என்ற உண்மையும் உணர்ந்து விட்டான். ராமனை வெல்ல வந்தவனின் மனதை அன்பால் ராமன் வென்று விட்டான். ராமனின் அன்பு நெறி பகைவன் மனத்தையும் மாற்றி புனிதமாக்கி விட்டது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். தம்முடைய தவ வலிமை முழுவதையும் ராமபாணத்திற்கு இரையாக்கிவிட்டு தாம் பிராமணர் என்ற நிலையிலே நீ எண்ணிய பொருள் எல்லாம் இனிது முற்றுக என்று ராமருக்கு ஆசீர்வாதம் செய்கிறார் பரசுராமர். இலங்கையின் அசோகவனத்திலே சீதை சிறையிருந்த சமயம் இதை நினைவுபடுத்தி ராவணனுக்கு புத்திமதி கூறுகிறாள். தூர்த்தனே, கார்த்திவீரியார்ஜுனுக்கு ஆயிரம் கைகள் இருந்தன. அவன் உனது இருபது தோள்களையும் பிடித்து உலுக்கி சண்டையிட்டு வென்றான். அப்பேற்பட்ட கார்த்திவீரியனை பரசுராமர் கொன்றார். அதே பரசுராமர் என் பர்த்தாவிடம் தோற்று போனார். ஆகையினாலே மகா வீரராகி எனது கணவருடைய வீரம், புகழ், பெருமை இவைகளை நீ அறியாமல் என்னிடம் வம்பு செய்யாதே. மீறி நீ செய்தால் அழிந்து விடுவாய், ஜாக்கிரதை என்கிறாள் சீதா பிராட்டி. பரசுராமன் இன்றும் மகேந்திர மலையிலே சிரஞ்சீவியாக தவம் செய்து கொண்டிருக்கிறார். மகாபாரதத்தில் மற்றொரு சமயமும் பரசுராமர் வருகிறார். முருகாசரணம். முகராமார்ப்பணமஸ்து.